அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my HADEES துஆக்கள் channel. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நாம் ஒரு அற்புதமான சலாவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு சலாவத்தை ஒரு முறை ஓதினாலே நன்மை எழுதக்கூடிய மலக்குகள் 1000 நாட்கள் வரை நமக்காக நன்மைகள் எழுதி கொண்டே இருப்பார்கள். இன்னும் 70,000 மலக்குகள் 1001 நாட்கள் வரை இஸ்திஃபார் செய்து கொண்டிருப்பார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அந்த சலாவத்தை பார்க்கலாம். அல்லாஹும்ம ரப்பி முஹம்மதின் சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலிஹி முஹம்மதின் வா அஸ்ஸி முஹம்மதன் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் மா ஹுவ அஹ்லுஹு. எனவே இந்த ஒரு சலாவத்தை நாம் தினமும் ஒரு தடவை ஓதி நன்மை எழுதும் மலக்குமார்கள் நமக்காக நன்மைகள் எழுதி கொண்டே இருப்பார்கள். இது நபி மொழி. கன்சுல் உம்மால் என்னும் கிதாபில் பார்க்கலாம். அறிவிப்பாளர் ஜாபிர் அலி அல்லா அவர்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை புதிய வீடியோவுடன் வருகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.